என்னம்மா இன்ன வரைக்கும் காணோம் வேலைக்கு போன கண்மணிய? மழை வேற வந்துகிட்டு இருக்கு, நம்ம யாராவது போய் ஒருத்தர் கூட்டிட்டு வருவோமா? அதான் கதிர் இருக்காளக்கா, கதிர் பத்திரமா கூட்டிட்டு வந்து விட்டுருவான். எதுக்கு நம்ம அங்க இங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு?
ஏம்மா அவனை ஒழுங்கா படுக்க சொல்லுமா, மனுஷன் மதியா படுத்துக்கிட்டு இருக்கா? எல்லாரும் இருக்கிறோம் தானே.
எங்கிட்டு வந்தாலும் நம்ம மானத்தை வாங்குறதுக்குன்னே இருக்கிறான் அவன். எப்பா நல்லா ரொம்ப படுத்திருக்காரு.
உள்ளதான் படுக்க விரிச்சு கிடக்கல, அங்க போய் படுத்து தூங்க வேண்டியதானே. இப்படி நடு வீட்டுல படுத்துக்கிட்டு சரி வெளிய சொன்ன அசிங்கம் எனக்கு. இவனையெல்லாம் அடுத்த தடவை வரும்போது கூட்டிட்டு வந்துடாத. நீ இல்லடா, உங்க அப்பாவை தான் சொன்னேன்.
கவலைப்படாதீங்க தாத்தா, அடுத்த தடவை வரும்போது அப்பாவை அப்படியே நைஸா கழட்டி விட்டுட்டு வந்துடுறோம். ஐயோ
ஏன்டா காலை புடிச்சு கடிச்ச? கறி எதுவும் பத்தலையா? ஏன்டி அமுதா, இவனுக்கு கறியை போட்டு தொலைய வேண்டியதானே. பாரு என் காலை புடிச்சு கடிக்கிறான்.
ஒழுங்கா உள்ள படுக்க விரிச்சிட்டு இருக்குல்ல, அங்க போய் படுக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு நடு வீட்டுல அப்படி பப்பரப்பான்னு படுத்துக்கிட்டு அவனை எட்டி வச்சுக்கிட்டு இருந்தா அவன் என்ன பண்ணுவான்? கடிக்க தான் செய்வான்.
உங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி நீ ஓவரா பேசுற. வா வா என் வீட்டுக்கு வா, அப்புறம் இருக்கு.
இப்படியே பண்ணிக்கிட்டு உன்னையும் உம்பளையும் அடிச்சு துரத்திட்டு நான் எங்க அப்பா வீட்டோடயே இருந்துட போறேன். ஐயா அம்மா, என்னம்மா இப்படி சொல்றீங்க? அப்பா வேணா போகட்டுமா, நான் உங்க கூடயே இருக்கேம்மா.
ஏண்டா இந்த அத்தா வேணாடா, உனக்கு புது சித்தி, அது ஒரு ரிச்ச சித்தியா பத்தி இறக்க வேண்டாம். இவெல்லாம் மனுஷனே கிடையாது. ஆமா சொல்லிட்டாரு வீரமிசக்காரர்.
ஏன் இப்படி மானத்தை வாங்குற வந்த இடத்துல? ஏற்கனவே எங்க அப்பா உன்னை மதிக்க மாட்டேங்கிறாரு, இதுல நீ வேற சேர்ந்துகிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற.
ஆமா உங்க அப்பா அப்படியே மதிச்சு தள்ளிட்டாரு. வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம் போடுவோம், ஒரு செயின் போடுவோம், ஏதாவது இருக்கு? ஒன்னும் இல்ல. அப்படி இருக்குது இந்த வீட்டோட நிலைமை. இப்பதான் பேசுறா ஏதா மதிப்பு மண்ணா கட்டின்னு.
என்ன ஆறுமுகம், வந்த இடத்துல ஒழுங்கா ஏரியா, ஏன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அவர் எம்பிட்டு நொந்து போய் அந்த மனுஷன் பேசுறாரு.
ஆனா நீ வேறக்கா, இந்த வீட்டுல வாக்கப்பட்டு நான் தாங்க நொந்து போய் நூடுல்ஸ் கணக்கா தேஞ்சு போய் குச்சி கணக்கா உருகி போய் கிடக்குறேன்.
என்கிட்ட ஒத வாங்க போற, ஒழுங்கா இரு சொல்லிவிட்டேன், என்னை அடிக்க வைக்காத.
கனவுல ஒரு நடிகையோட டூயட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். இப்ப மறுபடியும் அந்த கனவை கண்டு அந்த நடிகையோட டூயட்டு ஆடி எங்க நமக்கு அவ்வளவுதான் வாச்சது.
சொட்டையா இருக்கும்போதே உனக்கு இன்புட்டுனா இன்னும் நல்ல முடியோட இருந்தீன்னா அவ்வளவுதான், என்ன தூக்கி கணங்காண்டுருவ உன்ன.
ஐயோ போச்சே.
சோலி முடிஞ்சது. ஏன் அடிக்கிற? பாத்தீங்களாக்கா எங்க அப்பா எப்படி பேசுறாருன்னு? பாவம் தானே அவரு. அவரு யார் வீட்டுக்கு போறாரு வாராரு? மாமா வீடு, அதுவும் சொந்த தாய் மாமா வீடுன்ட்டு தானே இங்க வாராரு. வந்தவரையும் இப்படி பேசுனா எப்படி? அவரு என்னம்மா வேணும்னா பேசுறாரு? வேணும்னு பேசலதான் தெரியுது, இவர் நடந்துக்கிறதுக்கு அவர் பேசுறாருன்னு. எதா இருந்தாலும் மனசுக்குள்ள வச்சுக்கணும், இல்லையா என்னைய கூப்பிட்டு தனியா பேசணும். அதை விட்டுவிட்டு எல்லாரும் முன்னாடி பேசினா அவன் மதிப்பானாக்கா இவரை?
சரி விடு அமுதா விடு, எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? இல்லக்கா, இதுக்கு தான் நான் இங்கிட்டு வரதே இல்லை. முதல்ல கிளம்பணும்க்கா, அங்கே போயிட்டு வேலை வெட்டியை போய் பார்க்கணும். அங்கேயும் ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாங்க, தோட்டத்துக்கு வேலைக்கு எல்லாரும் ஆள் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போ ஏழ்நூறுவா கூலியை தரேன்னு சொல்கிறாங்கன்னு. அதனால போனோம்னா ஒரு காசை பார்க்கலாங்க்கா. இங்கே சும்மா உக்காந்து இருந்துக்கிட்டு என்னத்தை பண்ண போகிறோம்? என்ன அமுதா இப்படி சொல்கிற? கிளம்புறதா? அப்புறம் வந்தாச்சு இருந்தாச்சு, கிளம்ப வேண்டியதானக்கா. பையனுக்கு தான் இன்னும் லீவ் இருக்குல்ல, பத்து நாள். பத்து நாள் அங்கிட்டு போய் வேலை வெட்டியை பார்த்தா ஒரு காசு கிடைக்குங்க. இவனும் இன்னும் பள்ளிக்கூடம் வேற சேர்க்கல, அங்கேயும் போய் சேர்க்கணும். அதுக்கு எம்புட்டு பணம் ஆகுது என்ன ஏதுன்னு வேற தெரியல. போய் அதெல்லாம் பார்க்கணுக்கா. ம் சரி அமுதா. அமுதா சொல்கிறத பார்த்தா சீக்கிரம் இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும் போல. அதுக்கு முன்னாடி அவங்க தாத்தா கிட்ட நம்ம கதிரும் நம்ம கண்மணி கல்யாண விஷயத்தை பற்றி பேசினா பரவாயில்ல. பார்ப்போம் நேரம் எப்படி அமையுதுன்னு. இப்போ இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ள அதை பேசி முடிச்சிடும்.
அடிக்கிற மழைக்கு நல்ல சுட சுட கார சாரமா பஜ்ஜி செம்மம்மா.
இந்தா இரு எடுக்கிறேன். அக்கா, இந்த மாதிரி சின்ன வயசுல மழை வரும்போது அம்மா நமக்கு இப்படி தானேக்கா உட்கார வச்சு எல்லாம் செஞ்சு கொடுக்கும். ஆமாண்டி, அது ஒரு காலம்தான் போ. பஜ்ஜி சுட்டு கொடுக்க சுட்டு கொடுக்க நீ தெரியாம தெரியாம ஆட்டையை போட்டு சாப்பிட்டுருவ. நீ சாப்பிட்டுட்டு கடைசியில பழிய என் மேல போட்டுருவ. அம்மா என்னை துரத்துக்கிட்டு அடிக்கும். அந்த மாதிரிலாம் நீ வேலை பண்ணுவ தானே?
அத்தை, அப்ப சின்ன வயசுல நீங்க வாளுதான் போல இருக்கு.
வாழா அருந்த வாளு, ஒரு இடத்துல ஒரு நிமிஷம் உட்கார மாட்டா. இவ எல்லா வேலையும் பண்ணிவிட்டு ஒன்னும் தெரியாதவ மாதிரி நல்லவ மாதிரி நடிச்சிருவா. கடைசியில நான் நல்லா துடுக்குத்தனமா பேசுறதுனால நான் வாங்கி கட்டிக்குவேன்.
அம்மா பேசுறதுல இருக்கட்டும், முதல்ல பஜ்ஜிய போடுங்கம்மா.
டேய் இருடா, வேகட்டும். வேகறதுக்கு முன்னாடியே எடுத்து கொடு எடுத்து கொடுனா எப்படி?
அம்மா ஒன்னாவது போடுங்கம்மா, இப்படி சுட சுட சாப்பிடும் போதுமா ருசி சூப்பரா இருக்கும்.
ஏய்யா அப்ப இதுல இருக்கிறத எடுத்து சாப்பிடு.
சித்தி முத முதல்ல செஞ்சதா அம்மா உங்களுக்குன்னு கொடுத்துட்டாங்க. அதுல கைய வச்சா நான் தான் அடி வாங்குவேன். அதனால நீங்களே அதை சாப்பிட்டுக்கோங்க.
சின்ன பொண்ணும் நான் சாப்பிடக்கூடாது, ஆஸ்பத்திரியில சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்ட்டா. நீயும் சாப்பிட மாட்டேங்கிற. இத்தனையும் நான் சாப்பிட்டேன்னா அப்புறம் நான் இன்னும் ஊதி போயிருவேனே. நீ ஊதி போய் வெடிச்சாலும் பரவாயில்ல, நீ நல்லா சாப்பிட்டு தேத்திக்கோ.
பாத்தியாடா தங்க புள்ள, நம்மள விட்டுட்டு எல்லாரும் பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
வாங்கடி தங்கம், பஜ்ஜி சாப்பிடுவோம்.
ஏய், இங்கெல்லாம் வரக்கூடாது, என்ன தெளிச்சிருந்தாங்க. நீங்க அங்க போங்க, தாத்தா கூட இருங்க. இப்பெல்லாம் நீங்க இதை சாப்பிடக்கூடாது குட்டி, இன்னும் கொஞ்சம் பெருசானோன்னு சாப்பிடலாம் சரியா?
ஏக்கா பஜ்ஜி கருகுதுக்கா, எடு. இப்பெல்லாம் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது தங்கம்.
ஏ எங்கடி தாவுற?
அச்சச்சோ, சுட்டு பிடிச்சு போலயே. ஏங்க கைய பாருங்க, சுட்டு பிடிச்சா என்னன்னு.
என்னோட தங்கம் சுட்டு பிடிச்சிங்களா? ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, சரியா?
இதுக்கு தான் சொன்னேன் உள்ள கூட்டிட்டு போங்கன்னு. அப்படியே வச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. சுட சுட அப்படியே தொட்டுக்கிட்டான். பழுத்துருச்சா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் தெரியல, சும்மா தொட்டிருக்கான். மாமா இங்க கொடுங்க மாமா, நான் கொடுங்க. இருமா, நான் இந்த கொஞ்ச நேரம் அந்த வெளிய விளையாட்டு காட்டேன்னா அழுகைய விட்டுருவான். இந்த கூட்டிட்டு போறேன். ஒண்ணும் இல்லடா தங்கம், தாத்தா இப்ப வெளியே கூட்டிட்டு போறேன், சரியா? இதெல்லாம் வேண்டாம், சு சு இதெல்லாம் வேண்டாம். ரொம்ப சுற்றுச்சா என்னன்னு வேற தெரியலையே. சுடலாம் இல்ல, சும்மா லைட்டா தொட்டதுதான்.
எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு தான் வச்சேன். பத்திரகாளி, இதை அப்படியே சுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துரு சரியா? நான் அந்த என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா, நீ போ.
பையன் அழுகுறான், கொஞ்சம் கூட உங்களுக்கு கவலையே இல்லைல்ல? அம்மா அப்பாவும் இருக்கிறாங்க, அப்புறம் என்னத்துக்கு கவலை? அவங்க எல்லாத்தையும் பாத்துக்குவாங்க.
என்னதான் துறைக்கே ஒரு குழந்தை இருந்தாலும் அவனுக்கு இன்னமும் சின்ன பையன் தான் நினப்பு.
சரி இந்தா, உனக்கு பிடிக்குமேன்னு சொல்லி வேர்க்கடலை வேவிச்சுட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. எனக்கு வேண்டாம். அடம் பிடிக்க கூடாது, சாப்பிடுன்னு சொன்னேன். சாப்பிடு இந்தா.
சாப்பிடுமா.
என்னங்க இந்தாங்க.
உள்ள மருமவளுக்கு கொடுத்தியா?
ஏறுங்க, சும்மா என் வாயை கிண்டாதீங்க. உங்க மருமவளுக்கு வேணும்னா நீங்க போய் தாங்குங்க. என்னைய போய் அதை செய் இதை செய்யலாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
இப்ப ஏன் கத்துற? நம்மளாம் சாப்பிடுறோம், அவ ரூம்குள்ள இருக்கா, கொண்டு போய் குடுத்தியான்னு தானே கேட்டேன், வேற என்ன கேட்டேன்?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு தலையால அடிச்சுக்கிட்டேன் அந்த புள்ள. ஆ என் தங்கச்சி பாவம் கஷ்டப்படுறா, ஊழ வைக்கிறா, அப்படி இப்படின்னு சொல்லி அந்த சிறி தேவிய வீட்டுக்குள்ள சேர்த்தீங்க. இப்ப பாருங்க, என் கண்ணு முன்னாடியே என் புள்ளைய அடிக்கிறா. நான் இருக்கும்போதே இந்த கதினா நானும் போய் சேர்ந்துட்டேன்னா என் புள்ள என்ன கதிக்கு ஆளாவா?
சும்மா எரியற தீயில எண்ணெய ஊத்தாத, சரியா? இருக்கிற பிரச்சனையும் பெருசாக்கிட்டு இருக்காத, பையன் வர நேரம்.
ஆமா, என்னை பார்த்தா அப்படிதான் தெரியும் உங்களுக்கு.
இதுக்கு என்னதான் பிரச்சனை வரும்னே தெரியாது. சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு. சீ.
சோ பெரிய மழையா வருது, வண்டியை வெளியே நிறுத்த வேணாம், உள்ளே கொண்டு போய் நிறுத்திடலாம். சீதா விட்டுட்டு நம்ம மட்டும் சாப்பிடுறோம், எனக்கு சங்கட்டமா இருக்கு.
வேணும்னா உங்க மருமகளை கொண்டு போய் கொடுங்க.
அம்மா அம்மா கதவு திறங்கம்மா. பையன் வந்துட்டான், கம்முன்னு இரு.
என்ன இது இப்படி தொப்பு தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிட்டு வந்திருக்கிற?
வெளியில சரியான மழைமா, அதுவும் டவுன்லனா ரொம்ப மழை. ஏய்யா மழை அதிகம்னா அங்கிட்டே நின்னுட்டு வர வேண்டியதானே, மழையோட ஏன் வந்துகிட்டு இருக்க? இல்லப்பா, டவுன் கிட்ட எல்லாம் சரியான மழை, இன்னைக்கு நிக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் சரி மழையோட மழையா வந்துருவோம், இதுக்கப்புறம் அடமழை புடிச்சுக்குச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியாது, ராத்திரி நேரத்துல கரண்ட் வேற ஆஃப் பண்ணிடுவாங்கன்ட்டு தான் வந்துட்டேன். என்ன நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, சீதா எங்க?
கீழே குமி, தலைய பாரு என்ன ஈரம். முதல்ல துணிய மாத்தணும். கீழே குமி.
அம்மா போதுமா, பொறுமையா தேங்க, முடியே பிச்சுக்கிட்டு போயிரும் போல இருக்கு.
இப்படி தொடச்சாதான் ஈரம் போகும். இல்லைன்னா தலையில ஈரம் கொத்துக்கிட்டு தலைவலி வந்து காய்ச்ச வந்து சளி பிடிச்சி அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு கொட்ட வேண்டியதான்.
ஐயோ அம்மா விடுங்கம்மா, போதுமா. அம்மா நானே தோட்டிக்கிற விடுங்க. என்ன முட்டை போண்டா வந்ததுல இருந்து ரொம்ப சோகமா இருக்கா, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, நீ போய் துணியை மாத்திட்டு வா போ, ஈரமா கிடக்கு.
அம்மா நவருங்கம்மா. ஓய் முட்டை போண்டா, நீ மட்டும் கடலை சாப்பிடுற, நான் வந்து கேட்டுவேன்னு சொல்லி கமுக்கமா சாப்பிடுறேன். ஓய் உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ முதல்ல போ, போய் துணியை மாத்திட்டு வா போ.
மா முட்டை போண்டா இப்ப எதுக்கு அமைதியா இருக்கிறா? அவளுக்கு என்ன ஆச்சு? நீங்க எதுவும் திட்டுனீங்களா? அப்பா நீங்க எதுவும் சொன்னீங்களா?
யாரும் எதுவும் சொல்லலடா, அவன் ஏதோ சும்மா அமைதியா இருக்கிறா.
நீங்க யாராவது ஏதாவது சொல்லி இருப்பீங்க, அதனாலதான் அவ அப்படி அமைதியா இருக்கா. யார் என்ன சொன்னீங்க?
டேய் யாரும் ஒன்னும் சொல்லலடா.
எப்பா நீ போய் முதல்ல துணியை மாத்திட்டு வா போ. ஏய் சந்தியா இங்க பாரு, இங்க பாருன்னு சொன்னேன். சந்தியா என்ன ஆச்சு, ஏன் அலற? சந்தியா யாருமா உன்னை என்னம்மா சொன்னா சொல்லுமா.
டேய் ஒன்னும் இல்லடா, கம்முனு போடா.
மா கம்மனு இருங்கன்னு சொன்னேன். சந்தியா யாரு உன்னை என்ன சொன்னது சொல்லு.
சந்தியா கம்முனு இரு.
மா நீங்க முதல்ல கம்முன்னு இருங்க, என்ன ஆச்சு சொல்லு.
அண்ணன் இன்னைக்கு தோட்டத்துல கடலைக்காய் பறிச்சோல்ல, அண்ணி காதுல நீ எனக்கு சின்ன வயசுல போட்டு விடுவல்ல கள்ளக்காத்தோடு, அந்த மாதிரி காதுல போட போனேன்னா அதுக்கு அண்ணி வலிக்குதுன்னு சொல்லி என்ன அடிச்சிட்டாங்க.
உன்னையும் அடிச்சாளா? அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். ஐயா ஐயா கம்முனு இருயா, நீ எதுவும் பெரிய பிரச்சனை எதுவும் பண்ணாத. சும்மா சின்ன பிள்ளைங்க ஏதோ பேசிக்கிட்டு சிரிச்சுட்டு அடிச்சுது, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. உங்க எல்லாத்துக்குமே தெரியும், உங்களை விட சின்ன வயசுல இருந்து சந்தியா மேல பாசம் வச்சிருந்தது நானு. என் புள்ள மாதிரி அவளை வளர்த்துட்டு இருக்கேன். அப்படியேப்பட்டவளை நானே அடிக்கிறதுக்கு யோசிப்பேன். அவ யாரு என் தங்கச்சி அடிக்கிறதுக்கு?
டேய் அதெல்லாம் இப்ப பேசுற நேரம் இல்லடா, விடுடா.
மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க சொல்லிட்டேன். என் தங்கச்சி என் மொத புள்ள மாதிரி நான் வளர்த்துட்டு இருக்கேன், கம்முன்னு இருங்க.
ஏண்டி உங்ககிட்ட தான் சொன்னேன்ல, எதுக்குடி இப்படி அழுகுற?
அம்மா என் காது பாரு, தங்கத்தோடு அப்படியே இறங்கி இருக்கு பாரு, காது கிழிஞ்சிட்டு வந்த மாதிரி இருக்குமா, அதுதான் நான் அழுதேன், காது வலிக்குதுமா.
ஏன் தங்கம் முதல்ல சொல்லலாம்ல இப்படின்னு? முதல்ல சொல்லாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
வீட்டுக்கு வந்துதாம்மா பார்த்தேன், காதுல ரத்தம் வந்துருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு கண்ணாடியில பார்த்தேன், தோடு கீழே இறங்கி இருந்துச்சு, காது கிழிஞ்சிருக்கு போலம்மா, ரொம்ப வலிக்குதுமா.
ஆமாங்க கதிர், ரொம்ப மழை. நீங்க என்னைய கூட்டிட்டு வந்து விட்டுட்டு மறுபடியும் நீங்க ரிட்டர்ன் கிளம்பணும். அதுக்கு நானே தனியா போயிடுவேன்னு சொன்னா நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
இதுல என்ன இருக்கு? இவ்வளவு மழை வருது, உங்களை எப்படி தனியா விட முடியும்? அதுவே இடி இடிச்சிட்டு இருக்கு.
இப்ப வரும்போது நான் உங்களுக்கு துணைக்கு வரேன். போகும்போது நீங்க தனியா தானே போகணும். அதுக்காக தான் சொல்றேன், நான் தனியா போய்க்கிறேன் நீங்க போங்கன்னு. கேட்க மாட்டேங்கிறீங்க.
எப்படியும் நான் கூட்டிட்டு வருவேன்ற நம்பிக்கையில தான் அங்க வீட்டுல எல்லாரும் இருப்பாங்க. அப்படி உங்களை தனியா விட்டுட்டு போக முடியுமா? சரி, வீடு வந்துருச்சு, நான் அப்படியே கிளம்பவா?
வீடு வந்துருச்சு, அப்படியே கிளம்புவா? ஒழுங்கா உள்ள வாங்க. அடிக்கிற மழைக்கு எந்த இடத்துல வழுக்குன்னே தெரியாது. அதுவும் இல்லாம தண்ணி வேற அதிகமா வந்துகிட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதுவும் சரிவான இடம் வேற. கம்முனு வாங்க, காலையில போய்க்கலாம்.
இல்லைங்க கண்மணி, அங்க வீட்லயே அந்த அளவுக்கு வசதி இல்ல. அங்க டாக்டர் மட்டும் தனியா இருப்பாரு. அதான் அங்க இருந்தா அவர் கூட கொஞ்சம் துணைக்கு இருக்கும். இல்லைன்னா அவர் கொஞ்சம் பயந்துட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் அவர் பத்திரமா இருப்பாரு. நீங்க கம்முனு வாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அம்மாவுக்கு யார் பதில் சொல்றது?
ஐயோ கண்மணி,
கண்மணி பேச்ச கேப்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
கேட்பேன், கேட்காம எப்படி இருக்க முடியும்?
அப்ப கம்முன்னு உள்ள வாங்க.
இல்ல ட்ரெஸ் எதுவும் வேற எடுத்துட்டு வரல.
அதனால என்ன, ஒரு ராத்திரி தானே. மாமாவோட ட்ரெஸ்லாம் இருக்கு, அது உங்களுக்கு கரெக்டா ஃபிட்டிங்கா இருக்கும். வாங்க, அதை போட்டுக்கலாம். உள்ள வாங்க.
இல்ல கண்மணி, அது
சொன்னா கேட்க மாட்டீங்க. கையை பிடிச்சி இழுத்து போனாதான் வருவீங்க.
ஏன் மழை வருது, கொடைக்குள்ள வாங்க.
வீட்டுக்கே வந்தாச்சு, இனி மழையில நனைஞ்சா என்ன, நனையாட்டினா என்ன? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் மகாலட்சுமி நம்பிராம். நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.